வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைங்க கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாய் ஏர்கன் வாங்கிட்டு வந்தேங்க. இதை ஓப்பன் பண்ணி என்னென்ன தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பின்னாடி வந்து பாயிண்ட்ஸோட ஒரு டார்கெட் தந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து பிரித்து விட்டுக்கலாங்க. இதில் நிறையா பொருள் இருக்குது. இதை ஒவ்வொன்றா என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 5 புல்லட் வந்து பிளாஸ்டிக்கில் தந்திருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு 5 இது வந்து போய் ஒட்டிக்கிறோம்ல அந்த மாதிரி இதில் ஒரு 5 தந்திருக்காங்க. அதுக்கடுத்து ஜெல் பால்ஸ் வந்து ஒரு டப்பாவில் கொஞ்சம் தந்திருக்காங்க. அதுக்கடுத்து இது என்னன்னு தெரியல, இது ஒன்று தந்திருக்காங்கங்க. அதுக்கடுத்து இதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புல்லட்டை வச்சு டெஸ்ட் பண்ண போகிறோம். பின்னாடி வந்து இதை இழுத்து விட்டோம் அப்படின்னா ஏர் லாக் ஆகிற மாதிரி ஒன்று ஆகுது. அதுக்கடுத்து முன்னாடி வந்து வச்சு விட்டு அடித்தோம் அப்படின்னா செம ஸ்பீடாக வந்து புல்லட் போகுதுங்க. ஒரு வாட்டர் கன்னை தான் அடித்து பார்க்கலான்னு அடித்து பார்த்தேன். பாருங்கள், அடித்த ஸ்பீடுக்கு வாட்டர் கன் டொப்புன்னு விழுந்துருச்சிங்க. நல்லா தான் ஒர்க் ஆகுது. அதுக்கடுத்து இந்த போய் வந்து ஒட்டிக்கிறோம்ல அந்த இதை வந்து டெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அதுவுமே வந்து டப்புன்னு வந்து போய் வந்து அடிச்சிருதுங்க, ஒட்டிக்கிறது. நல்லா தான் இருக்குது இதுவுமே. அதையும் அதுக்கடுத்து எடுத்து பார்த்தேன். நல்லா ஸ்ட்ராங்காகவே வந்து போய் டப்புன்னு வந்து ஒட்டிக்கிறது. இதுவுமே நல்லா தாங்க இருக்குது. அதுக்கடுத்து ஜெல்லை வந்து போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கன்னில் வந்து மேலே ஓப்பன் பண்ணுற மாதிரி தந்திருக்காங்க. அதில் எத்தனை ஜெல்னாலும் உள்ள போட்டுக்கலாம். ஆனால் வந்து இழுத்து விட்றப்ப வந்து ஒரு ஜெல்லு தாங்க முன்னாடி போய் வந்து நிற்கிது. அதுக்கடுத்து அதை அடித்தோம் அப்படின்னா முன்னாடி வந்து போகுது. சரின்னு சொல்லிட்டு இதையும் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். இதுவுமே வந்து சூப்பராக டார்கெட்டை வச்சு வந்து நல்லா தாங்க அடிக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது தீர்ந்தாலும் நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன பேக்கெட் தந்திருக்காங்க. இதில் ஒரு 200 பால் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 200 லைனாலும் ஒரு 100 இருக்கும். தண்ணியில் போட்டு இன்னொருக்க பெருசாக்கிட்டு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.